இந்த கிரீடம் மற்றவருடைய சிரசுக்கு போக வேண்டியது. இப்போ யாருக்கு சிரசுக்கு வந்துட்டு? காரணம் என்ன கிடைத்தது? அப்போ தயவு கிடைத்தால் மற்றவர்களுக்கு கிடைக்காதது எனக்கு கர்த்தர் கிடைக்க வைப்பாரு. தயவு கிடைக்காவிட்டா எனக்கு கிடைக்க வேண்டியது இன்னொருத்தரோட கைக்கு போயிடும். புரியுதா? தயவு கிடைத்தால் ஒரே காரணம், மற்றவர்களுக்கு கிடைக்காதது அல்லது கிடைக்க வேண்டியது யாருக்கு கையில் கிடைக்கும்? என் கையில். இப்போ மற்ற பெண்களுக்கு அந்த கிரீடம் கிடைக்கல. கிடைக்காத காரணம் அவங்களுக்கு ராஜாவோட கண்களை என்ன கிடைக்கல? தயவு கிடைக்கல. விசுவாசிக்கிறோம், ஆமென். அப்போ மற்றவருடைய கையில் போக வேண்டியது மற்றவர்களுக்கு கிடைக்காததை கர்த்தர் என்னுடைய கரத்தில் கொடுப்பாராக. Very good.